வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக, வெயிலும் இல்லை மழையும் இல்லை, குளு குளுன்னு இருந்துச்சு.
ராக்ஸி வந்து திரும்பி எட்டி பார்க்குது
ஆனால் எப்படியும் மழை வர்ற மாதிரி மூடிட்டு இருந்துச்சு.
மேலே.
ஏன்னா நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஆட்டுக்கு கொலை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. ராக்ஸி எங்கள் கூடவே வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சிருக்கிறதுனால பாவம் நனைஞ்சிட்டாரு ஃபுல்லாக. அந்த டீ புஷ்க்கு நடுவில் போய் வெட்டணும். நாங்கள் அப்படியே சாப்பிட போயிட்டோம்.
இன்னைக்கு திரும்பவும் ரொட்டி சம்பல் காலையில் டிஃபன். பாருங்க, ஜாம் போட்டும் நான் சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும்.
என்ன ஜாம் இது?
இது என்னமோ jam, strawberry
Strawberry jam.
Strawberry jam. சம்பல்ல வந்து நம்ம மிளகா, கார மிளகா, மூட்டை கொச்சிக்காய், டிராகன் சில்லி அது போட்டிருக்கிறோம்.
மூட்டை குச்சிக்கா,
சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, மாசி எல்லாம் போட்டு இடிக்கல்ல வச்சு நல்லா இடிக்கணும். அப்புறம் உப்பு போட்டு லைன் பிழிஞ்சிட்டா நல்லா காரமாக இருக்கும். இந்த ரொட்டிக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாப்பிட்றேன்ப்பா, உங்களை வேடிக்கை பார்க்க வச்சு சாப்பிட்றேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க காலையிலன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ வந்து ரொட்டி சம்பல் எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். எப்படி சாப்பிட்றதுன்னு பாருங்கள். இப்படி சம்பலை வச்சுட்டு இங்கே பாருங்கள், நல்லா காரமாக இருக்கும். அந்த மிளகா,
ரொம்ப பெருசாக வச்சுட்டேன் வாயில, அவ்வளோ பெருசு,
இந்த மிளகாவோட ஸ்மெல்லு, அதோட காரம் நல்லா இருக்கும் சாப்பிட.
ரொம்ப பெருசாச்சு, இன்னும் முழிக்காது.
ஆமாம், கொஞ்சம் பெருசாச்சு தெரியாம. உங்களுக்கு ஏன் ரொட்டி இவ்வளோ பிடிக்கும்?
எனக்குன்னா பிடிக்கும், நல்லா இருக்கும். தேங்காயெல்லாம் போட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொட்டி. ஸ்ரீலங்கா டிஷ்ஷில் ஸ்ரீலங்கா டிஷ்லேயே எனக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து ரொட்டி தான்.
எப்பவுமே டெய்லி ரொட்டி, எப்போ கேட்டாலும் ரொட்டி ரொட்டின்னு தான் கேட்பேன்.
இடியாப்பம், புட்டு அதெல்லாம் அவ்வளோ பிடிக்காது எனக்கு.
ம் ம்
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ரொட்டி தான். ரொட்டியை டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவேன், 3 வேளை கொடுத்தா கூட சாப்பிடுவேன் நான்.
நான் இந்தியா
ஆனால் மைதா மாவு சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும்.
மைதா நல்லதில்லை, இது மைதால தான் செய்கிறோம்.
அதுதான் அதனால தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தான் ரொட்டி சாப்பிட்றது.
நான் இங்கே வந்த புதுசில் இந்தியாவிலேருந்து இந்த ரொட்டியை பற்றி ஒன்றும் சொல்ல செஞ்சு வச்சுட்டாங்க ரொட்டின்னு. நான் ரொட்டினா வேற கற்பனையில் சப்பாத்தி மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மா இதுதான் எனக்கு ஒரே மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்குது, எப்படிடா இந்த மாதிரி கொஞ்சம் தடியாக இருக்குது, எப்படி சாப்பிட்றதுன்னு.
ஃப்ளைங் சாசர் மாதிரி இருக்குது.
அதுக்கப்புறமா பழகிடுச்சு, இப்போ நல்லா சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் பீன்ஸ் தோட்டத்துக்கு போயிட்டோம். போய் பீன்ஸ் எடுக்கலாம், இன்றைக்கி அறுவடைன்னு சொன்னாங்க. எப்படியும் ஒரு 15 கிலோவுக்கு மேலே இருக்கும், போய் எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் தோட்டத்துக்கு போயிட்டுருக்குறோம். எப்படியும் மிளகா தோட்டத்துக்கு பக்கத்தில் தான் பீன்ஸ் இருக்குது. ஒரு கார்னரில் தான் போட்டிருக்குறாங்க. நிறைய போடல, பெரிய அளவில், சும்மா கொஞ்சம் மொத்தமாக சேர்த்தா ஒரு 25 கிலோ மாதிரி வரும், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்குறாங்க. சரி இன்றைக்கி போய் எடுத்துடலாமேன்ட்டு போனோம். பார்த்தா ராக்ஸி எங்களுக்கு முன்னாடி வேகமாக ஓடுது. இது என்ன பண்ணும், போகிற வழியெல்லாம் மற்ற நாய் கூட சண்டை போட்டுகிட்டே வரும். அதனால் விரட்டி விட்டோம் போக சொல்லி. ஆனாலும் பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு இடம் தெரியும் நல்லா, நாங்கள் எங்கே போகிறோன்னு வந்து சேர்ந்துடுச்சு.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிஸ் ஆகிடும்.
முதல் வாட்டி எடுத்ததை விட இன்றைக்கி அதிகமாக இருக்கும்.
ஆண்டவர் அடி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு.
நல்ல காய் வந்திருக்கு. அறுவடையை ஆரம்பிப்போம். இவர் தான் நம்ம கங்காணி. மிளகாய் தோட்டம், பீன்ஸு, பைத்தங்காய் எல்லாமே சூப்பராக பார்த்து எடுத்து கொடுப்பாரு. இப்போ சொல்லுங்கள், எப்படியெல்லாம் போட்டு எடுக்கிறீங்க?
இப்போ நாங்கள் ஆரம்பம் வந்து மண் லூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
மண் லூஸ் பண்ணிட்டு திருப்பி அது போஞ்சிக்காக பீம்ஸுக்காக பாத்தி பிடிப்போம்.
ம்
பாத்தி பிடிச்சதுக்கப்புறம் அது நைல நூல் ஒன்று இருக்குது, அதை நம்ம கட்டுவோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா சந்தோஷமாக வளருவாங்க.
ஆமாம், இன்னைக்கு அறுவடை.
இன்னைக்கு வந்து அந்த எல்லா அறுவடை பண்ண இயலாது.
ஆ
எங்களோட பிள்ளைங்க தேவையான பிள்ளைகளுக்கு மட்டும்தான் எடுப்போம்.
சரி,
மற்ற பிள்ளைகள்லாம் அவங்க தான் இருப்பாங்க.
பிள்ளைங்கன்னா பீன்ஸை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
நான் பிள்ளைன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ சரி, thank you.
ஆ
மழை இருட்டிகிட்டு இருக்குது. மழை வர்றதுக்குள்ளே நாங்கள் சீக்கிரமாக பீன்ஸ் எல்லாம் அறுவடை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடணும்.
அந்த ஊடோட பிக்கிறீங்க தான். ஊறுகாய் நல்லா இருக்கு பாரு.
பார்த்து தான் நம்ம எடுக்கணும், பிஞ்சை எடுத்துடக்கூடாது.
இதெல்லாம் பிஞ்சு காய். இங்கே இந்த மாதிரி காயெல்லாம் பறிக்கக்கூடாது இல்லை, இந்த மாதிரி காய் பறிக்கக்கூடாது, இதெல்லாம் பறிக்கக்கூடாது.
ம் இது நல்லா இருக்கு.
இப்போ பறிக்கிற காய் வந்து இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
இந்த ஒட்டி இருக்கிறத எடுத்துருங்க.
இப்போ எவ்வளோ போகுது கிலோ?
இப்போ வந்து இன்னைக்கு விலை வந்து தம்புள்ளையில் 500 ரூபா கிலோ.
500 ரூபா கிலோ. அப்போ பார்த்துக்கோங்க எப்படி விலை போகுது பீன்ஸுன்னு. ஏன்னா இப்போ புது வருஷம் வருதுல்ல, அதனால.
ஆனால் நாங்கள்
இந்த பேக்க
இப்படி தப்பிச்சு ராக்ஸிக்கு வந்துருச்சு.
முதல்ல
கிட்டத்தட்ட அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் பின்னாலே ஓடி வந்துச்சு. நான் எப்பயுமே வராதிங்க. இது வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, இங்கே 2-3 நாய் வந்து இருக்கும். அந்த நாயை பார்த்ததுன்னா ஒரே சண்டையாக இருக்கும். இப்போ இந்த பாருங்க, போது போது பார்க்கறது இந்த மற்ற நாய் வந்து இருக்காது.
இங்க பணிய அடிக்காய் அடிக்காய் தான் எனக்கு வேணும்.
ராக்ஸிக்கு வந்து அந்த மற்ற நாயை பார்த்தா சண்டை வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும்.
அடிக்காய் தான் மேலே குடிச்சு சரி வர அடிக்காய் தான்.
இது இந்த
இங்க இங்க இங்க
இப்போ புஷ்பாவும் சாரால் ஜேக்கப் மேடமும் இப்போ எடுக்கிறாங்க, அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. சாரால் ஜேக்கப் மேடம் எவ்வளோ எடுப்பாங்கன்னு தெரியல. சும்மா வீடியோக்கு மாத்திரம் எடுக்கிறாங்களான்னு தெரியல, ஃபுல்லாக எடுக்கிறாங்களான்னு தெரியல.
பெரிய ரெண்டு பேரே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பெரியதொரு பேர், குடும்ப பேர் ஜேக்கப் வந்து குடும்ப பேர்.
ஃபேமிலி நேம்.
பெரிய தூர பேரு.
பெரியதொரு பேர் ஜேம்ஸ்.
பெரிய தோற பேர் வந்து ஜேம்ஸ்.
ம், அது எனக்கு நல்லா தெரியும், ஜேம்ஸ் ஜேக்கப்.
ஜேம்ஸ், அவர் பேர் ஜேம்ஸ். ஆ,
இங்கே பாருங்க, கடிச்சு வச்சிருக்குது கரெக்டான்.
இங்க பாருங்க, பூச்சி.
ஆமாம், பூச்சிக்காயிருந்து எல்லாம் கழட்டிடுங்க.
நாளைக்கு பர்த்டேவா?
ஆ,
ஸ்டான்லிக்கு நாளைக்கு பர்த்டே மக்கள் எல்லாரும் ஸ்டான்லிக்கு விஷ்
அதெல்லாம் விஷ்
எங்க ரெண்டு
பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க.
பேர்த்துக்கு மாசம் தான் வித்தியாசம்.
அதுதான் இந்த பாருங்க, ஸ்டான்லிக்கு வந்து நாளைக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்கேன் அவருக்கு.
ஆ
எல்லா மக்களும் சேர்ந்து விஷ் பண்ணிருக்கேன் ஸ்டான்லிக்கு.
ஆ
மருந்து ஒன்று அடிக்கணும், எடுத்துட்டு மருந்து ஒன்று அடிக்கணும். ஸ்டான்லி கேல்ப்ரான் அடிச்சு விட்ருங்க ஸ்டான்லி.
ஓ, கரெக்டாக அடிக்கணும்.
இதுக்கு இந்த காயை பறிச்சோன்னே கேல்ப்ரான் அடிச்சு விடுங்க, பூச்சியெல்லாம் இது பண்ணும்.
ஆ,
அப்புறம் பூமும் அடிச்சு விட்ருங்க.
இல்லை, பூமி வந்து அது உள்ளுக்க போகிறது தானே?
ஆ, இல்லை இல்லை, உள்ளுக்கு இல்லை.
உள்ளுக்க போகிறது தானே?
நீங்கள் பூமி கடைசி எப்போ அடிச்சிங்க ஸ்டான்லி?
காய் ஓட்டுது.
இந்த ஒட்டுது பூச்சிங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, பூச்சி எப்படி இருக்கு பாருங்க. இதுல. இது பாருங்க.
ஆமாம், பறிக்கிறதுக்கு முன்னுக்கே காட்டுங்க.
நம்ம கங்காணி ஸ்டான்லிக்கு many many more happy returns of this day.
ரொம்ப சின்ன பறிக்காத, அவர் காய் மட்டும் பாருங்க.
God bless you. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக சுகத்தோடு இருக்க வாழ்த்துகிறேன். நான் சொன்ன மாதிரியே ஸ்ரீலங்காவில் பீன்ஸ்னால் ஒரு ஸ்பெஷல் தான், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது தமிழ் புது வருஷம் வர்றதுனால இப்பயே புக் பண்ணுறாங்க. எங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து பீன்ஸை நாங்கள் பறிக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு புது வருஷத்துக்கு எடுத்து வச்சிருங்கன்றாங்க. முளைக்கீரை போட்டு கொஞ்ச நாள் ஆகுது. ஃபஸ்ட்டு அறுவடை எடுக்க வந்திருக்கிறேன்.
சிவப்பு கீரை பறிக்க வராங்க.
எடுக்க போகிறேன்.
இந்த
இது பேர் வந்து முளைக்கீரை.
கவரை காட்டுது. முளைக்கீரை போட்டிருக்காங்கல்ல.
ஆமாம், போட்டிருக்கு.
ம்
சிகப்பு முளைக்கீரை
ம்
எடுப்போமா? இப்போ நல்லா வளர்ந்துருக்குது. நம்ம விதை போடுற நாள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெருசை மட்டும் எடுக்கிறேன், ஏன்னா மற்றதெல்லாம் இன்னொரு நாளைக்கு எடுக்கலாம்.
நல்ல வேளை முயல் கண்ணில் படல, இந்த வாட்டி முழுசாக நமக்கு கிடைச்சிருக்குது.
சொன்ன மாதிரியே ஆசையாக இருக்குது அறுவடை செய்ய.
மண் வாசனை வருது பார்த்தியா? வேர்க்கடலை வாசம் வருது பாரு. இந்த மண்
ஆமாம்,
இருக்குது, அந்த கடலை கீரை மண் வேர்க்கடலை வாசம் வருது.
நடுவில் இந்த கீரையும் இருக்குது.
அதையும் எடு, பரவாயில்ல போட்டுக்கோ, அதையும் போட்டுக்கோ. பக்கத்தில் பருப்பு கீரை நிறையா வந்திருக்குல்ல. அந்த சூப்பர் சூப்பர் காட்டி செம்மையாக இருக்குது.
தெரியல, நல்லா இருக்கு.
தலை தலைன்னு இருக்குல்ல.
இந்த தண்டு பெருசானா கூட யூஸ் பண்ணலாம்.
முத்தலை இல்லை, முத்தலை இல்லை, கீரை முத்தி இருக்க.
தண்டை உடைச்சி போட்டு. இல்லை இல்லை, முத்துனா பூ வந்துடும்.
ம்,
நல்லா இருக்கு.
சூப்பர்.
முளைக்கீரை நல்லா குளிர்ச்சி. இந்த கீரை கடைஞ்சிடலாம் நல்லா.
இன்னும் எத்தனை 3 நாள் பறிக்கலாமா? இதான் 3-4 நாளைக்கு இருக்குல்ல.
இன்னும் இருக்கும்.
அப்படியே பறிச்ச மாதிரியே தெரியல. ம்,
இவ்வளோ கீரை இருக்குது.
அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் புதினா கேட்டாங்க. புதினா எடுக்க வந்திருக்கிறேன். நிறைய புதினா இருக்குது.
பெருசாக வளர்ந்துருக்குது இப்போல்லாம் புதினா. முன்னாடி இப்படி வராது, காட்டுத்தனமாக இருக்கும்போது கொஞ்சம் சிறுத்த மாதிரி வளரும்.
ஆமாம், கொச்சை கொச்சைன்னு இருக்கிறதுனால அப்படி வராது. இப்போ க்ளீன் பண்ணால் நல்லா வருது.
இப்போ நல்லா வருது.
ஏன் சிசர் வச்சு கட் பண்ணுறேன்னா கையில் இப்படி எடுத்தால் வேரோடு வந்துடுது, அதனால தான்.
நான் பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுக்கிறேன். ஐயோ, சீசர் உடைச்சிக்கிச்சு. புதினா இப்படி எடுத்தா வேரோட வருதுன்னு தான் சிசரில் கட் பண்ணுறேன்.
இது வந்து சும்மா டெலிகேட் சீசஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு
சிசர் உடஞ்சி வேற வாங்கலாம்.
இன்னொரு ஒரு பெரிய சிசர் சீக்கிரத்தில் வாங்கிடணும். கையில் எடுக்கிறது வலிக்குது, நகம்லாம் வலிக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது புதினா வந்து கொஞ்சம் தண்டு எலசாக இருக்காதுல்ல, அதனால் எடுக்க கஷ்டமாக இருக்குது.
இங்கே பாரு, பூனை பாஞ்சு எப்படி கோழியெல்லாம் ஓடுது பாரு. கருப்பு பூசை உட்காந்துருக்கிறதுனால.
போதும்னு நினைக்கிறேன், நிறைய எடுத்தாச்சு.
ஆமாம், போதும் போதும் போதும். மழை வேறு இட்டிட்டு இருக்கு, எப்போ மழை வரும்னு தெரியல.
பேஷன் ஃப்ரூட் ஒன்று கிடக்குது.
இதை வெட்டி காட்டுறியா?
நல்லா தான் இருக்குது.
வெட்டி அவன் நல்லா வெட்டி காட்டலாம். அதை கழுவிட்டு வெட்டி காட்டுறேன்.
அப்போ கழுவிட்டு வெட்டி காட்டுறேன். நல்ல வேளை அணில் கிடைக்கல.
ம்,
இங்கே பாருங்க, நல்ல வாசனையான புதினா. இது வந்து முளைக்கீரை. ஒரே ஒரு பேஷன் ஃப்ரூட் கிடைச்சிது இன்னைக்கு.
அது சும்மா சக்கரை போட்டு சாப்பிட்றலாம். அதை வெட்டி சக்கரை போட்டு சாப்பிட்ருவோம் அதை.
சூப்பராக இருக்குது இன்னைக்கு.
பீன்ஸு நம்ம எடுத்தோம்ல, அதுவும் புதினா நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்தது. இது வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறோம், கேட்டாங்க.
அது நேற்று டீ எனக்கு காஞ்சிச்சா? ரெட் டீ காஞ்சிச்சா?
ரெட் டீ இப்போதான் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ பார்த்து மழை பெய்யுது,
மழைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை எனக்கு.
சம்மந்தம் இல்லை. ஆனால் கொஞ்சம் சூடு இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ, சீக்கிரம் காஞ்சிதான் நல்லா இருக்கும். நேற்று
ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க, இது டீ போட்டு கலர் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் காட்டுங்க சிஸ்டர்.
ம், அப்படியா?
காட்டுங்க. பேஷன் ஃப்ரூட் நம்ம பச்சை கலர் பார்த்தோம்ல, அது காய். இப்போ மஞ்சள் பாருங்க, இதுதான் பழம். இந்த கலர் வரும்போது தான் நம்ம எடுக்கணும்.
நீ ஒன்று தான் பழுச்சுதா? ஒன்று தான் பழுத்து போச்சா?
ஒன்று தான் இன்னைக்கு விழுந்துச்சு அங்கே பின்னாடி தோட்டத்துலேருந்து.
ஒன்று அப்படின்னு
நல்ல வேளை அணில் கண்ணில் படல, என் கண்ணில் பட்டுச்சு.
என்ன பூ பறிக்க கோடாலி கொண்டு வந்துருக்க?
கோடலி வாங்க கொஞ்சம்.
திருவோட்டு பேஷன் ஃப்ரூட் இவ்வளோ பெரிய கத்தி கட்டையில் கொண்டு வந்திருக்க.
இது வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். இந்த பழத்தை வந்து மற்ற பழம் மாதிரி வெட்ட கஷ்டம். அதனால என்ன பண்ணோம், இப்படி ஒரு குத்தை போட்டுக்கணும் பழத்துக்கு.
சின்ன கத்தியில் போட முடியாது அதை.
போடலாம். இப்போ இது பக்கத்துலேயே இருந்து பார்த்தீங்களா வெட்ட எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
வேறு
அதனால ஒரு குத்து குத்திட்டு தான் வெட்டணும் இதை.
கத்தி மொக்கையாக இருக்கும்.
இல்லை இல்லை, இது கொஞ்சம் ரப்பர் பந்து மாதிரி படி. இங்கே பாருங்க, இப்படி தான் மஞ்சள் பழத்தில் தான் இப்படி பழுத்திருக்கும். பச்சை எடுத்தீங்கன்னா அதில் அப்படி இருக்காது. நல்ல வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக உப்பு சர்க்கரை போட்டு சாப்பிட போகிறேன்.
ஏய், ஜாஸ்தி உப்பு அவ்வளோ போடாத.
ஐயோ கீழே போட்டுட்டு நீங்கள் பயம் காட்டுறீங்க என்ன.
ஏன் அவ்வளோ போடுறீங்க?
இங்கே வா, கொஞ்சம் உப்பு தான், வர பழம் தான்.
அப்போ போதும், அது போதும், அது போதும். நீ பாட்டு ஜாஸ்தி போட்டு சாப்பிட்டா அப்புறம் உனக்கு ப்ரெஷர் கிஷர் வந்துடும் போதும்.
சீனி பாருங்க, இது வந்து ப்ரௌன் சுகர், சீனியும் அதிகம் தான்.
சீனி இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போ, சீனி இன்னும் கொஞ்சம் போடு.
அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். ஏன்னா செம்ம புளி இல்லை அது.
போட்டாச்சு.
போய் கரண்டியில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணி
இப்போ மிக்சிங், அது வந்து அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து
துவர்ப்பு.
உங்களுக்கெல்லாம் இப்போ வாய் ஊறப்போகுது. எனக்கே வாய் ஊறுது. அப்பா
சர்க்கரை பத்தாதா?
இன்னும் கொஞ்சம் போடணும்.
போடு போடு, சர்க்கரை போடு.
புளிக்குது. அவ்வளோ சுகரும் நம்ம போடக்கூடாது.
புளிக்கு உப்பு தானே சேர்க்கணும். நான் வேறு உப்பு போடுறதை கம்மியாக்கி விட்டேன்.
போடலாமா இன்னும் கொஞ்சம்?
கொஞ்சம் லைட்டாக போடு.
ஏன்னா புளிப்பு அப்படி இருக்குது.
இனிப்பே இல்லையா அந்த பழத்தில்?
இனிப்பு லைட்டாக இனிப்பு, புளிப்பு தான் அதிகம்.
ம், ஜூஸ் குடிச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இது.
இன்னும் கொஞ்சம். ஆனால் ஜூஸ் சூப்பராக இருக்கும். எங்கள் மாமா ஒருத்தர் வருவார், என்னோட மாமா, அக்கா வீட்டுக்காரர். எப்போ பார்த்தாலும் கேட்பார் பேஷன். நாங்கள் இங்கேருந்து அனுப்புவோம் அவருக்கு.
எங்கே இந்தியாவுக்கு போகிற இது?
இங்கேருந்து அனுப்புவோம். அது மட்டும்தான் கேட்பார். இப்போ சீசன் ஆரம்பிக்குது, உடனே கேட்பார், எனக்கு அனுப்பி விட்ருங்கன்னு.
சக்கரை போட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா?
வேணாம் வேணாம், நீ எச்சி பண்ணி வச்சிருக்க, நான் எப்படி சாப்பிட்றது?
ஏன் இங்கே போடுறோம்? ஐயோ சரி, நான் சொல்லுறதெல்லாம் நீங்கள் சொல்றீங்க.
குடு எனக்கு கொஞ்சம் கம்மி கொடு. சும்மா நான் அது எச்சி பண்ணதெல்லாம் போய்க்காத, அதை எடுத்து சாப்பிட்டேன் நான்.
அதான் யாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க.
ம். லைட்டாக புளிப்பு இருக்குது, ஆனால் டேஸ்ட் இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஜூஸ் மாதிரியே இருக்குது.
அது அந்த உப்பெல்லாம் போடாமல் சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கட்டி.
ஆமாம் ஆமாம், செம்ம சில்லுன்னு, இது சில்லுன்னு இருக்கும் பாரு, புளிக்கும்.
இங்கே பாருங்க. எம்டி எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நான் கொட்டி விட காட்டி. ரெண்டு டிஃப்ரெண்ட். இது மாதிரி வந்து அந்த அதே அதை ஒன்று சொல்லுவாங்களே, அந்த பாயசத்து மேலே அது போடுவாங்க, கண்ணு கண்ணா ஒன்று இருக்குமே, அது என்னது?
இது இன்னும் கூட
சாகோ சேகோவா? அது மாதிரில ஜவரிசி மாதிரி கொட்டை ஜவரிசி மாதிரில ஒவ்வொரு ட்ரிங்க்லலாம் போட்டிருக்கோம் இது.
ஜவ்வரிசி. ஆமாம்.
சரி சரி.
பாய்.
இன்னைக்கு ஆற்று தண்ணி எப்படி இருக்குது பாருங்க. ஸ்விம்மிங் பூலுக்கு வந்த தண்ணி ஆறு. இப்போ பாருங்க, பேஷன் ஃப்ரூட் கொடி என்னைக்கு சாய போகுதுன்னு தெரில. ராக்ஸி வரைக்கும் தண்ணி குடிக்குது. அது தண்ணி என்ன கலரில் இருக்கு பாருங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த சேறு. இன்னைக்கு அடி மழை. இன்னைக்கு அடி மழைன்னா இது வந்து எக்கச்சக்கமாக பெஞ்சிருக்குது, பெரிய மழை. அதில் வந்து மண்ணெல்லாம் கலந்து வந்துச்சு ஆற்று தண்ணியில். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
பாருங்க எப்படி இருக்குது, மிஸ்ட் ஃபுல்லா வருது. எப்படி மழை தான் மேலே பாருங்க மூடிட்டு வருது, அந்த பக்கம்லாம் தெரியவே இல்லை.
மூடிட்டு வர்றது, மூடிட்டு போகுது.
ஐயோ, இப்போ இதுக்குள்ள நாங்க போக போறோம்.
மாத்தளை டவுன் வந்து இப்படி ஸ்ட்ரைட் இந்த டிரெக்ஷனில் இருக்குது மாத்தளை டவுன். பாருங்க, மற்ற நாள் பார்த்தா கிளியராக தெரியும், இன்னைக்கு ஒன்றுமே தெரியல பாருங்க, கம்ப்ளீட்டாக மூடிட்டு இருக்கு.
அங்க பாருங்க ஒண்ணுமே தெரியல.
இப்போ பாருங்க, நாங்கள் எடுத்து 5 மினிட்ஸ்க்குள்ளே எப்படி கிளியர் ஆயிடுச்சு பாருங்க. இந்த அந்த சைடு ஃபுல்லாக மூடிட்டு இருக்கு, இந்த சைடு எப்படி கிளியர் ஆயிடுச்சு பாருங்க. இங்கே கிளியர் ஆயிடுச்சு பாருங்க. இன்னொரு 5 மினிட்ஸ் போச்சுன்னா ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். இப்போ பாருங்க, அந்த மாத்தளை டவுனில் கொஞ்சம் தெரியுது பாருங்க. இந்த ஏரியா தான், இந்த தான் டவுன் ஏரியா. அது இல்லை, டவுன் ஏரியா தெரியல, அந்த அலுவியாரே தெரியுது.
அவங்களுக்கு எப்படி தெரியும் அழுவு யாரு? இங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
இங்கே அப்படி தெரியும். ஆமாம், அப்படியே கிளியர் ஆகிட்டு வருது. அப்படியே சில் காற்று அடிக்குது பாரு.
இந்த மிஸ்ட்டு போனதுக்கப்புறம் நல்ல மழை, பெரிய மழை அடித்து ஊற்றிடுச்சு. தோட்டத்துலலாம் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாக தண்ணி, ஆற்றுல நல்லா தண்ணி, அப்படி தண்ணி ஆயிடுச்சு. இந்த கானில் பாருங்கள் எப்படி தண்ணி ஓடுது. பெரிய மழை. இது பின்பக்கம் தோட்டம். கொஞ்ச நேரத்தில் ஊற்றிடுச்சு மழை. நேற்று தான் தோட்டத்தில் கொத்தமல்லி விதைய போட்டோம். நல்லா முளை வந்துருந்துச்சு. இப்படி மழை பெஞ்சிச்சின்னா டவுட்டு தான். மழை நின்றுடுச்சுன்னா பரவாயில்ல. தொடர்ந்து மழை ஒவ்வொரு நாளும் வந்துச்சுன்னா அந்த கொத்தமல்லி வளர கொஞ்சம் கஷ்டம்தான். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. மழையோடு அப்படியே போயிடுச்சு. வேலையும் சரியாக நடக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், thank you.